भूल जाएगा तू एक क्वार्टर से, पीने वाले को भी जीने का मजा आएगा। एक दारू है जाए सिर्फ वाटर से।
तंदूरी मैं तो तंदूरी मुर्गी हूँ यार।
காத்துல காத்துல காத்துல.
அது அது எனக்கில்ல, உனக்கது உனக்கதுதான்.
என்ன பொண்ணு? சிங்கத்தை போட்டோல பாத்திருப்ப, சினிமால பாத்திருப்ப, டிவில பாத்திருப்ப, ஏன் கூண்டுல கூட பாத்திருப்ப. கம்பீரமா காட்டுல நடந்து பாத்திருக்கியா? வெறித்தனமா தனியா நின்னு வேட்டையாடி பாத்திருக்கியா? ஓங்கி அடிச்சா 1.5 டன் வெயிட்லா. பாக்குறியா? பாக்குறியா?
செய்யாமங்கலம் கிராம பொதுமக்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நடத்திக் கொண்டிருக்கின்ற இளைஞர் சமுதாயத்தினருக்கும் மற்றும் தாய்மார்களுக்கும் இந்த காவல்துறையின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இது செய்யாமங்கலம், கெட்டதை செய்யாத மங்கலம், நல்லதை மட்டும் செய்யும் மங்கலம். தென்னாட்டிலே உள்ள ஒரு சிறிய கிராமத்திலிருந்து உலகத்தில் உள்ள பன்னாடுகளிலும் சென்று வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மங்கலம் செய்யாமங்கலம். செய்யாமங்கலத்தை ஒரு மாதிரியான கிராமம்னு நான் முன்னாடி நினைச்சேன். இன்னைக்கு இது ஒரு முன்மாதிரியான கிராமமா இருக்குது. கடந்த 2008ஆம் ஆண்டு நான் எஸ்ஐ ஜாயின் பண்ணேன். இதுவரைக்கும் இவ்வளவு பெரிய நோட்டீஸை நான் பார்த்ததே இல்லை. அவ்வளவு பெரிய நோட்டீஸ் அடிச்சிருந்தீங்க. இவ்வளவு பெரிய குதிரெடுப்பை நான் பார்த்தது இல்லை. ஒரு கிராமத்திலிருந்து இத்தனை பேர் வெளிநாட்டுல இருக்காங்கன்னு எனக்கு இப்பதான் தெரியுது.
அதிக அளவுல கறி சாப்பிட்ற ஆளு நம்ம ஆளுங்க தான் இருக்கீங்க. கறியே சாப்பிடக்கூடாது அப்படின்னு இதே ஊருக்காரு திருச்சியில பெருமாள் தேவர்னு ஒருத்தர் இருக்காரு. இதை எல்லாத்தையும் விட உலகத்திலேயே, குறிப்பா தமிழகத்திலேயே எந்த கிராமத்திலையும் இல்லாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய தேவர் சிலை இருக்குதுன்னா அது இந்த கிராமத்துல தான். இந்த செய்யாமங்கலத்துல ஒரு அனுபவ ரீதியா நான் ஒண்ணு உணர்ந்தேன். மக்கள் எல்லாத்துக்கும் தெரியும், ஒரு இடத்துல திடீர்னு கலவரம் ஆகி போச்சுன்னா பெரிய பெரிய உயர் அதிகாரி தலைமையில நூத்துக்கணக்கான போலீஸையோ ஆயிரக்கணக்கான போலீஸையோ குவிப்பாங்க. அப்புறம் சூழ்நிலை மாற மாற படிப்படியா படிப்படியா போலீஸை கம்மி பண்ணுவாங்க. அப்புறம் நிலைமை முற்றிலும் முன்னாடி போலீஸ் அங்கிருந்து வாபஸ் வாங்குவாங்க. அது போல ஆரம்பத்துல நம்ம பூங்குழலி அம்மன் கும்பாசத்துக்கு நாங்க நிறைய போலீஸை குமிச்சோம். கொஞ்சம் நிலைமை மாற மாற நேற்று பாத்தீங்கன்னா போலீஸே இல்லாம அமைதியா நீங்க நடத்திக்கிட்டு இருக்கீங்க. அமைதியான சூழல் உருவாயிடுச்சு. இதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி தாய்மார்கள், அதிகமான தாய்மார் இந்த ஊர்ல தான் இருக்கீங்க. உலகத்துல மூணு விஷயம் தான். ஒருத்தன் தப்பு பண்றான்னா முதல்ல கண்டிக்க வேண்டியது தாய்மார். பெத்தவங்க அம்மா அப்பா தான் முதல்ல கண்டிக்கணும். அதுக்கு அருமை யாருக்கு தெரியும்னா 10வது பாடத்திலேயோ அல்லது 12வதுலயோ ஃபெயில் ஆன ஒருத்தன் தான் தெரியும். ஏன்னா 10வது படிச்சிருக்கும் போது அவன் கூட படிச்சவன் 11ஆவது போயிருப்பான், 12வது படிச்சவன் அவன் கூட போனவன் காலேஜ் வந்திருப்பான். அவன் போயிட்டு லீவுக்கு வர்ற போது இந்த ஃபெயிலா போனவன் வீட்டை விட்டு ஒளிவான். அவனுக்கு தான் அந்த வருத்தம் தெரியும். 10 மாசத்தோட அருமை யாருக்கு தெரியும்டா? கற்பம் பண்ற தாய்க்கு தான் தெரியும். அந்த 10 மாசத்துல அதை சாப்பிடு, இதை சாப்பிடு, அதை சாப்பிடாத, இதை சாப்பிடாதுன்னு அந்த பொண்ணை போட்டு கொன்றுவாங்க. 6 மாசத்தோட அருமை யாருக்கு தெரியும்னா உங்களை மாதிரி விவசாயிக்கு தான் தெரியும். அந்த 6 மாசம் நல்லா விளைஞ்சா அடுத்த 6 மாசம் நல்லா சாப்பிடலாம். அந்த 6 மாசம் விளைஞ்சா அடுத்த 6 மாசம் கஷ்டம். ஒரு மாசத்தோட அருமை யாருக்கு தெரியும்டா? என்னைய மாதிரி மாத சம்பளம் வாங்குற ஆளுக்கு தான் தெரியும். அந்த ஒரு மாசத்துல வேற சம்பளத்தை என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாதுன்னு தெரியும். ஒரு வாரத்தோட அருமை யாருக்கு தெரியும்னா வார பத்திரிகை நடத்துறான் பாத்தீங்களா, பத்திரிகையாளர் அவனுக்கு தான் தெரியும். ஒரு வாரத்தில் நடந்த சம்பவத்தை எதை முன்னாடி போடணும், எதை பின்னாடி போடணும், எதை போடணும், எதை போடக்கூடாதுன்னு தெரியும். ஒரு நாளோட அருமை யாருக்கு தெரியும்னா இன்னைக்கு வேலைக்கு போனா தான் நைட்டுக்கு சாப்பாடு இருக்கான், அவன் தின்னக்கூலி அவனுக்கு தான் தெரியும். ஒரு மணி நேரத்தோட அருமை யாருக்கு தெரியும்னா காதலிக்காக வெயிட் பண்ற காதலனுக்கோ அல்லது காதலிக்காக வெயிட் பண்ற காதலனுக்கோ தான் தெரியும்.
ஒரு நிமிஷத்தோட அருமை யாருக்கு தெரியும்னா, ட்ரெயினுக்கு டிக்கெட் ரிசர்வ் பண்ணிட்டு கடைசி நேரத்தை மிஸ் பண்றான் பாருங்க, அவனுக்கு தான் தெரியும். ஒரு வினாடியோட அருமை யாருக்கு தெரியும்னா, கடைசி நேரத்துல ஒரு விபத்துல இருந்து தப்பிக்கிறான் பாருங்க, அவனுக்கு தான் தெரியும் அந்த காலத்தோட அருமை. இளைஞர்களே, உங்களுக்கு நான் சொல்றது, முதுகுக்கு பின்னால் அருவாளை தூக்குற கலாச்சாரத்தையும் உன் முதுகுக்கு பின்னாடி பேசுறவனையும் தூக்கி எறிஞ்சிரு, நீ வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவ. உன்னை ஒருத்த முதுகுக்கு பின்னால பேசுறானா நீ அவனை விட முன்னாடி இருக்கேன்னு அர்த்தம். அதனால அவனுக்கு திருப்பி பின்னாடி பார்க்காத, அவன் உனக்கு முன்னாடி ஓடிடுவான். அதனால அதை கண்டுக்காம நீ போயிட்டே இரு. தம்பி அடிக்கடி பாலகுரு கேட்டுக்கிட்டே இருந்தாப்புல, சார் கொஞ்சம் local adjustment, local adjustment, local adjustment. அதனால நாங்கள் எதுவுமே கண்டுக்கல. எதையும் முறைப்படி நடத்தினா நீங்க 7 மணிக்கு ஆரம்பிச்சு 10 மணிக்கு முடிக்கணும்பா. அப்படி முடிச்சா இது மாதிரி தான் நடக்கும். ஒரு கிராமத்துல ஒரு பேரனும் ஒரு பாட்டி வாழ்ந்துருக்காங்க. பாட்டிக்கு காலில் புண்ணு, ரொம்ப ஃபீல் பண்ணி வந்திருக்கான், என்னடா புண்ணாகி போச்சே அப்படின்ட்டு. பாட்டி வேதனைப்படுற பார்த்து அவனை தாங்க முடியல, இவன் ரொம்ப வேதனைப்பட்டிருக்கான். அந்த பேரோட நண்பன் ஒரு நாள் வந்திருக்கான், எங்க பாட்டி காலில் புண்ணாகி போச்சு. இது என்ன நம்ம பெரிய மேட்ரு, பக்கத்துல கடல் இருக்கு, அந்த கடல் தண்ணியை காலையிலையும் சாயந்தரம் எடுத்து வந்து புண்ணுல ஊத்தி விட்டுரு, புண்ணு ஆறின்னு இருக்கான். நல்லா யோசனை சொன்னா நண்பா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நேர கடல் தண்ணி இருக்கு பக்கெட் எடுத்து போயிருக்கான். இருந்தாலும் அவனுக்கு ஒரு யோசனை, கடல் தண்ணி வந்து கவர்மெண்ட் ஆச்சே, அதை அரசாங்கத்துல பர்மிஷன் வாங்கணுமே, இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம் நினைச்சுக்கிட்டு, ஐயா இந்த மாதிரி எங்க பாட்டிக்கு காலில் புண்ணு, கடல் தண்ணி எடுத்து காலையில சாயந்தரம் ஊத்த வந்திருக்கு, தினமும் கொஞ்சம் ஒரு பக்கெட் தண்ணி எடுத்துக்கிறேன் அப்படின்ட்டு பிஏவுக்கு ஒரு லெட்டர் வச்சிருக்கான். பிஏவை பார்த்துருக்காரு, என்னடா இது வாழ்க்கையில புது பெட்டிஷன் இருக்கு, இது நம்ம பார்த்ததே இல்லையே, நம்ம எதுக்கு வம்பு, நம்ம தாசில்தாருக்கு இந்த லெட்டரை ஃபார்வர்டு பண்ணுவோம் அப்படின்னு தாசில்தாருக்கு ஃபார்வர்டு பண்ணியிருக்காரு. தாசில்தார் அந்த லெட்டரை பார்த்துருக்காரு. ஏற்கனவே இந்த விஏவை நம்ம மாட்டி விடணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தான், கரெக்டா மாட்டி விடுறான் பாரு. கடல் தண்ணி எடுக்கிறதுக்கு நம்ம பர்மிஷன் கொடுக்க முடியுமா, இதை நம்ம கலெக்டருக்கு அனுப்புவோம் அப்படி கலெக்டருக்கு அனுப்பியிருக்காரு. கலெக்டர் பார்த்துருக்காரு, என் சர்வீஸ்லேயே இப்படி ஒரு பர்மிஷன் லெட்டர் பார்த்ததே இல்லையே, இது எதுக்கு வம்பு, நம்ம துறை மினிஸ்டருக்கு அனுப்புவோம் அப்படி மினிஸ்டருக்கு அனுப்பியிருக்காரு. மினிஸ்டர் பார்த்துருக்காரு, நம்ம போல போ இன்னைக்கே நாளைக்கு இருக்கு, இதுல வேற இது வேற அனுமதியா, வேண்டாம் நம்ம சிஎம்க்கு அனுப்புவோம் அப்படி சிஎம்க்கு அனுப்பியிருக்காரு. சிஎம் பார்த்துருக்காங்க, குளம் குட்டை ஏரி கால்வாய் இதுதான் தமிழ்நாடு கவர்மெண்ட், இதுதான் ஒரு ஸ்டேட்டோட கவர்மெண்ட். அதை விட்டுட்டு கடல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட், அதனால சென்ட்ரல் கவர்மெண்ட் சென்ட்ரல் மினிஸ்டர் அனுப்பியிருக்காரு. அவர் பார்த்திருக்காரு, இது நம்ம முடிவெடுக்க முடியாது, பாரத பிரதமருக்கு அனுப்புவோம் அப்படி பிரதமருக்கு அனுப்பியிருக்காரு. அவரை பார்த்திருக்காரு. கடலுங்கிறது கரை, ஒரு கரை வந்து நம்ம நாட்டுல ஆரம்பிக்கும், இன்னொரு கரை வெளிநாட்டுல இருக்கும். அதனால இது அமெரிக்காவில் உள்ள ஐநாவுக்கு அனுப்புவோம்னு அங்க அனுப்பியிருக்காரு. அவங்க பார்த்திருக்காங்க, இது இரு நாடுகளுக்கு உள்ள சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நீங்களே பேசி தீர்த்துக்கணும்னு சொல்லி திருப்பி ரிப்ளை அனுப்பியிருக்கான். அது நேரா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்திருக்கு, அப்புறம் மினிஸ்டருக்கு, அப்புறம் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வந்திருக்கு, அப்புறம் மினிஸ்டருக்கு வந்திருக்கு, திருப்பி கலெக்டருக்கு வந்திருக்கு, தாசில்தாருக்கு வந்திருக்கு, விஏவுக்கு வந்திருக்கு. விஏ போய் அவன் பேரண்ட்ட, ஏப்பா தம்பி உங்களுக்கு மேட்ரு பெரிய லெவல் ஆகி போச்சு, இந்த அவங்க ஆர்டர் காப்பின்னு கொடுத்துருக்காரு. எங்க பாட்டி செத்து 48 நாள் ஆச்சுன்னு இருக்கான். அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு 10 மணிக்கு முடிக்கிற விஷயத்த 11 மணிக்கு பண்றேன்னா இதுதான் லோக்கல் அட்ஜஸ்ட்மெண்ட். ரைட்டு, நான் கடைசியா ஒண்ணு சொல்லிக்கிறேன், இதுவும் நான் எல்லா மேலே சொல்றதுதான். உலகத்துல ஒரு காலத்துல கேட்டாங்க, தானத்துல பெரிய தானம் எதுன்ட்டு, அன்னதானம் அப்படின்ட்டான். கொஞ்ச நாள் போச்சு, தானத்துல பெரிய தானம் எதுன்னு கேட்டான், ரத்த தானம்டான். இன்னும் கொஞ்ச நாள் போச்சு, தானத்துல பெரிய தானம் எதுன்னு கேட்டான், கண் தானம்டான். இன்னும் கொஞ்ச நாள் போச்சு, தானத்துல பெரிய தானம் எதுன்னு கேட்டான், உடல் தானம்டான். ஆனா இது போன்ற கலை நிகழ்ச்சிக்கு உங்களுக்கு தேவை இந்த தானங்கள் இல்லை.